ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று அதுக்க நவமி, நந்த நவமி. இந்த நாள் அனைவரையும் துக்கங்களிலிருந்து விடுவிக்கும் நாள் என்று சொல்லப்படுகிறது. உயிர்களில் மனிதர்களை மட்டுமே துக்கம், சோகம், கவலை போன்ற உணர்வுகள் அதிகமாக பாதிக்கின்றன. இவை பெரும்பாலும் நமது கர்ம வினை பயன் காரணமாக நமக்கு ஏற்படுவதாக இருக்கிறது. அனைத்து உயிர்களுக்கும் தாயாக இருப்பவள் அன்னை பராசக்தி, உலகத்தையும் இயங்கச் செய்பவள். அவளை இந்த தினத்தில் வழிபட நமது எப்பேற்பட்ட துக்கங்களும் துன்பங்களும் விலகும் என்பது ஐதீகம். நாம் எப்போதுமே யாரையுமே கஷ்டப்படுத்தக்கூடாது, துன்பப்படுத்தக்கூடாது என்பது பொதுவானது. இப்படி இருந்தாலும் நாம் இதுவரை அடுத்தவருக்கு ஏதாவது கஷ்டம் கொடுத்திருந்தாலும் குறிப்பாக இந்த தினத்தில் மட்டுமாவது யாரையும் உடலாலும் மனதாலும் வாக்காலும் துன்பப்படுத்தாமல் இருக்க முயற்சிக்க வேண்டும். சோகங்கள் துக்கங்கள் மிகுந்திருக்கும் இந்த நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் அனைத்து வித துக்க நிவர்த்திக்காக இந்த தினத்தில் இதை கடைபிடிக்க குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் கடைபிடிப்பவருக்கும் வருஷம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் எந்த ஒரு துக்கமும் ஏற்படாது, நல்லவற்றையே கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. நாம் இந்த தினத்தில் காஞ்சி காமாட்சி அம்மனை போற்றி ஏற்றப்பட்ட காமாட்சி துக்க நிவாரண அஷ்டகம் சொல்லலாம். பக்தியுடன் இதை சொல்பவர் கேட்பவரை பாடாய்படுத்தும் அனைத்து துன்பங்களும் காணாமல் போகும். வீட்டின் தரித்திர நிலை மாறி செல்வ சேகரம் ஏற்படும். குடும்பத்தினர் நலம் பெறுவார்கள். நீங்கள் செய்ய நினைக்கும் காரியங்களில் இருந்த தடை தாமதங்கள் எல்லாம் விலகி செய்யும் செயல்கள் சிறப்பான வெற்றிகளை அடையும். அடுத்து நாம் இன்று நந்தநவமின்னு பார்த்தோம். துர்காதேவியின் அவதாரங்களில் ஒருத்தியாக கருதப்படும் நந்தாதேவியை வழிபடுவதற்கு உகந்த நாள் இன்று. அழகையும் ஆற்றலையும் வரமாக அளிக்கும் வல்லமை வாய்ந்தவள் இந்த நந்தாதேவி. பொதுவாக அஷ்டமி தினம்தான் துர்க்கையை வழிபடுவதற்கு உகந்த நாள். ஆனால் விதிவிலக்காக இந்த பாத்ரபாத வளர்பிறை நவமி துர்க்கையின் அவதாரமான நந்தாதேவியை வழிபடுவதற்கு சிறந்த நாளாக கருதப்படுகிறது. யோகிகளும் சாதுக்களும் நந்தாதேவியை இன்றுதான் வழிபட்டு வேண்டிய வரங்களை பெறுகிறார்களாம். இன்று துர்காதேவியை வழிபடும் போது மற்ற தினங்களில் கிடைக்கும் பலன்களை விடவும் 1000 மடங்கு அதிக பலன் கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. இன்றைய நாளில் துர்க்கையை வழிபட்டால் நவதுர்க்கைகளை வழிபட்ட பேறு கிடைக்கும். சிவபுராணத்தின்படி நந்தாதேவி இமயமலையின் உயர்ந்த சிகரத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இமயமலையில் இருக்கும் உயரமான சிகரம் ஒன்றுக்கு நந்தாதேவி என்று பெயர் உண்டு. இன்று துர்க்கையை வழிபட்டால் வெற்றி, செல்வம், மகிழ்ச்சி ஆகியவற்றை அருள்வாள். இன்றைய நாள் தவறவிடக்கூடாத ஒரு நாள். இந்த தினத்தில் துர்க்கை அன்னையின் அம்சமான நந்தாதேவி வழிபட்டு நவதுர்கா ஸ்துதி சொல்லி வேண்டும் வரங்களை பெறுவோம். நாம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். ஸ்ரீ நவதுர்கா ஸ்தோத்திரம். வந்தே வாஞ்சித லாபாய சந்திரார்தகிருதசேகராம் वृषारूढां शूलधरां शैलपुत्रीं यशस्विनीं ददानाकरपद्माभ्यामक्षमालाकमण्डलु देवी प्रसीदतु मयि ब्रह्मचारिण्यनुत्तमा पिण्डजप्रवरारूढा चण्डकोपास्त्रकैर्युता பிரசாதம் தனுதே மஹ்யம் சந்திரகண்டேதி விஸ்ருதா சுரா சம்பூர்ண கலசம் ருதிராப்ளுதமேவ ச ததானா ஹஸ்தபத்மாப்யாம் கூஷ்மாண்டா சுபதாஸ்து மே. சிம்ஹாசனகதா நித்யம் பத்மாஸ்ரிதகரத்வயா சுபதாஸ்து சதா தேவி ஸ்கந்தமாதா யசஸ்வினி. சந்திரஹாசோஜ்வலகரா சார்தூலவரவாகனா காத்யாயனி சுபம் தத்யா தேவி தானவகாத்தினி. ஏகவேணி ஜபாகர்ணபூரநக்னாகராஸ்திதா லம்போஷ்டி கர்ணிகா கர்ணி தைலாபியக்தசரீரிணி. வாமபாதோல்லசல்லோகலதாகண்டகபூஷணா வர்தன்மூர்தத்வஜா கிருஷ்ணா காலராத்ரிர்பயங்கரி. ஸ்வேதே விருஷே சமாரூடா ஸ்வேதாம்பரதரா சுச்சிஹ மகாகௌரி சுபம் தத்யான் மகாதேவ பிரமோததா. சித்தகந்தர்வயக்ஷாத்யைரசுரைரமரைரபி சேவியமானா சதா பூயாத் சித்திதா சித்திதாயினி. இதி ஸ்ரீநவதுர்காஸ்தோத்திரம் சம்பூர்ணம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. வாழ்வில் துயரங்கள் வராமல் காக்கும் காமாட்சி துக்க நிவாரண அஷ்டகம். மங்களரூபிணி மதியணி சூலினி மன்மத பாணியளே சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கண பாணியன் கனிமுகம் கண்டனல் கற்பக காமினியே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. காணுரு மலரென கதிர் ஒளி காட்டி காத்திட வந்திடுவாள். தானுரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கியே வீசிடுவாள். மானுரு விழியாள் மாதவர் மொழியாள் மாலைகள் சூடிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே. பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே. எம் குலம் தழைத்திட எழில் வடிவுடனே எழுந்தனல் துர்க்கையளே.
ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தன தன தந்தன தவிலொளி முழங்கிட தன்மணி நீ வருவாய். கண கண கங்கண கதிரொளி வீசிட கண்மணி நீ வருவாய். பண பண பம்பன பறையொளி கூவிட பன்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணியளே கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேழனை கொடுத்தனல் குமரியளே. சங்கடம் தீர்ந்திட சமரது செய்தனர் சக்தியனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடி நீ அருளிட வருவாயம் குலதேவியளே. பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். கண்ணொளி அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. இடர் தரும் தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடர் தரும் அமுதே சுருதிகள் கூறி சுகமது தந்திடுவாய். படர்தரு இருளில் பருதியாய் வந்து பழவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.